தேவன் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின ஸ்தானம் இது. அந்த வழியில போற நேரத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும், அவைகளிலிருந்து உங்களை பாதுகாத்து அந்த ஸ்தானத்துல கொண்டு போய் உங்களை வைக்கிறதற்கு ஒரு தூதனை அனுப்புறாரு. நீங்க தூதனுக்கு முன்னே போய் தூதனுக்கு ஆயத்தப்படுத்தின ஸ்தானத்தை காட்ட முடியாது. இன்றைய நாள்ல சபைகள், ஊழியங்கள், ஊழியர்கள் இந்த ஸ்தானத்தை தேவன் தங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தின ஸ்தானத்தை குறித்த தெளிவற்றவர்களாய் இருக்கிறார்கள். ஆவிக்குரிய குருட்டாட்டத்தில அவர்கள் சிக்குண்டு இருக்கிறதுனால அவர்கள் எதையோ செய்து கொண்டிருக்கிற ஒரு காலமாய் இருக்கிறது. அப்படியாய் ஒரு தேவதூதன் உங்களுக்கு அனுப்பப்படுவார். அந்த தேவதூதன் கொண்டு போய் உங்களுக்கு சேர வேண்டிய, நீங்க இருக்க வேண்டிய ஸ்தானத்துல தேவன் வைப்பார். இன்றைய நாள்ல தேவன் உங்களுக்கு அப்படி வைக்க முடியாத காரணம், தேவன் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு கொண்டு போக தேவதூதனை அனுமதியாமல் நீங்கள் உங்கள் மனைவி, சபைகள் கூடுதலாய் மனைவி ஆயத்தப்படின ஸ்தானத்துக்கு புருஷனை கொண்டு போய் பாஸ்டரை சேர்த்து விடுவாங்க. இப்படித்தான் ஊழியங்கள் சில இடங்கள்ல தட்டுமாறுகிறது, திகைக்கிறது. சில நேரம் ஊழியருடைய பிள்ளைகள் ஆயத்தப்படுகிற ஸ்தானத்துக்கு ஊழியக்காரனை கொண்டு போய் விடுவார்கள். தேவன் அவர்களுக்கென்று ஒரு ஸ்தானத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு நீங்க கண்ணை மூடிக்கொண்டு போய் சேர முடியாது. உங்களோட மனசுல தோன்றுகிற திட்டங்களின்படி போய் சேர முடியாது. வேதம் என்ன தெளிவாய் சொல்லுகிறது? தேவன் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் வழியிலே உங்களை காக்கிறதற்கும் ஒரு தூதனை உங்களுக்கு முன்னே அனுப்புவார். அந்த தூதனுக்கு மட்டும்தான் தெரியும். இன்று அநேகரை ஆயத்தம் பண்ணின இடங்களுக்கு தேவனால் நடத்தி செல்ல முடியாமல் உள்ளது. அதனால் அவர்கள் வழி நடுவில் கைவிடப்பட்டவர்களாக கேள்விகளோடும் தேவன் மீது சந்தேகத்தோடும் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கின்றார்கள். அநேக சபைகள் அப்படி நிற்கிறது. என்ன தரிசனம் தெரியாது, எங்க போவது தெரியாது, சபையை குறித்த தேவ திட்டம் என்ன புரியாது, விளங்காது. காரணம், ஆவிக்குரிய மந்தநிலை, ஆவிக்குரிய செவிட்டுத்தன்மை, ஆவிக்குரிய ஊமத்தன்மை, ஆவிக்குரிய குருட்டாட்டம் சபைகளிலே கொண்டு வந்து சாத்தான் மூடி வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் அவர்களுக்கென்று ஆயத்தப்படுத்தின ஸ்தானத்துக்குள்ளே சபையை கொண்டு போக முடியல, ஊழியர்களை கொண்டு போக முடியல, விசுவாசிகளை கொண்டு போக முடியாதபடியான ஒரு தடுமாற்றத்தை சாத்தான் சபைகளுக்குள்ளே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்.